bihar இல் பாஜக ஜேடியு உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி வரலாறு காணாத வெற்றியை பெற்று மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமர இருக்கிறது. எப்படி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக தொடர் வெற்றிகளை அனைத்து நிலை தேர்தல்களிலும் உறுதி செய்கிறது? அதுவும் bihar தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் அதிகபட்சமாக என்டிஏ கூட்டணி நூற்று ஐம்பது இடங்களை மட்டும்தான் வெல்லும் என கணித்திருந்த நிலையில் இருநூறு தொகுதிகளை வென்று கருத்து கணிப்புகளையும் நேர்மறையாக தவிடுபொடியாக்கியுள்ளது என்டிஏ. இது எப்படி சாத்தியம் என எதிர்க்கட்சிகள் மண்டையை சொரிந்து கொண்டிருக்கின்றன. பாஜக தேர்தல்களில் வெல்வதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக இருப்பவை ஆர் எஸ் எஸ் மேற்கொள்ளும் திண்ணை பிரச்சாரம் மற்றும் பிளவுண்டு கிடக்கும் இந்து வாக்கு வங்கியை இந்து என்ற ஒற்றை குடைக்குள் கொண்டு வந்து பாஜகவின் வெற்றியை ஒரு புறம் சங்கம் உறுதி செய்ய, மற்றொரு புறம் நவீன சாணக்கியராக தேர்தல் வியூகங்களில் தன்னிகரற்ற ஆளுமையாக விளங்கி வரும் மத்திய உள்துறை அமைச்சர் AmitShah கூட்டணி கணக்குகள் மற்றும் சோசியல் இன்ஜினியரிங் மூலம் பாஜகவின் வெற்றியை அவரும் உறுதி செய்து வருகிறார். அந்த வரிசையில் bihar இல் AmitShah மேற்கொண்டுள்ள வெற்றி வியூகம் குறித்து இந்தியாவே பாராட்டி வியந்து விவாதித்துக் கொண்டிருக்கிறது. இது குறித்து தேர்தல் வியூக நிபுணர்கள் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபது சட்டசபை தேர்தலில் சிராக் பாஸ்வானை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள NitishKumar சம்மதிக்கவில்லை. இதனால் நூற்று முப்பத்து ஐந்து தொகுதிகளில் தனித்து போட்டியிட்ட லோக் ஜனசக்தி ஐந்து புள்ளி அறுபத்தி ஆறு சதவிகிதம் ஓட்டுகளை பெற்றது மட்டுமல்லாமல் நூற்றி பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட்ட NitishKumar இன் ஐக்கிய ஜனதா தளம் நாற்பத்தி மூன்று தொகுதிகளை மட்டுமே வெல்ல வைத்து சுருங்கியது லோக் ஜனசக்தி. ஆனால் சிராக் பாஸ்வான் இந்த முறை என்டிஏக்குள் வந்துவிட்டார். ஆனால் நிதிஷுக்கும் சீராக்கிற்கும் இடையே இருந்த பூசல் தீரவில்லை. அதை முதலில் AmitShah தீர்த்து வைத்தார். AmitShah வின் அனுபவமும் அமைப்பு ரீதியான திறனும் கூட்டணிக்குள் NitishKumar உக்கு சிராக் பாஸ்வானுக்கும் இடையில் நல்லுறவை உருவாக்கியது. தொகுதி வாரியாக ஜாதி மத ரீதியிலான கணக்குகள் அடிப்படையில் ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரத்யேகமான தேர்தல் வேலையை வடிவமைத்து கொடுத்தார் AmitShah. மேலும் AmitShah தேர்தல் பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கும் போதே மாவட்ட அளவில் அமைப்பு ரீதியான ஐந்து ஆய்வு கூட்டங்களையும் கிளஸ்டர் அளவில் ஐந்து கூட்டங்களையும் நடத்தினார். பூத் பொறுப்புகளுடன் நேரடி தொடர்பு கொண்டு அவர்கள் அதிகப்படியான வாக்காளர்களை நேருக்கு நேர் சந்தித்து பேசியதை உறுதி செய்தார். bihar வரும்போதெல்லாம் bihar பாஜகவின் மையக்குழு கூட்டணியில் ஒருங்கிணைப்பு குழுவை சந்தித்து இலக்கு மற்றும் வேலை முறையில் சரியான தெளிவையும் பாதையையும் வகுத்து கொடுத்தார். இருபது ஆண்டுகளாக முதல்வராக இருந்த NitishKumar மீண்டும் முதல்வர் வேட்பாளர் என்ற பொது ஆட்சிக்கு எதிரான மனநிலை பெரிய அளவில் இருந்தது. இதை உணர்ந்து ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே தனது தேர்தல் வேலையை துவக்கினார். ஆனால் மகா கூட்டணியில் முதற்கட்ட ஓட்டுப்பதிவுக்கான மனு தாக்கல் முடிந்த பிறகும் கூட தொகுதியுடன்பாடு எட்டாத நிலை நீடித்தது என்பது கவனிக்கத்தக்கது. மேலும் பாஜக கட்சி நிர்வாகிகளுடன் மட்டும் AmitShah ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தாமல் கூட்டணி கட்சி தலைவர்களுடனும் சேர்ந்து நடத்தினார். இதன் மூலம் கூட்டணிக்குள் வலுவான ஒற்றுமையையும் ஒருங்கிணைப்பையும் உறுதி செய்தார். இந்தியாவில் பாஜகவை தவிர்த்து காங்கிரஸ் உட்பட பிற கட்சிகள் பிரபல வியூக நிறுவனங்களுக்கும் நிபுணர்களுக்கும் கோடிகளை செலவு செய்து ஆலோசனைகளையும் வியூகங்களையும் பெற்று தேர்தல்களை சந்தித்து வருகிறது. ஆனால் பாஜக AmitShah வின் சீரிய வியூகங்களால் தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக வெற்றி பாதையில் சென்று வருகிறது. AmitShah வின் இந்த தொடர் வெற்றி தமிழகத்திலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.